<polarization> <So on. cessor> so on. So, beyond words for the past right ten, twelve years. Our Matilana would probably not a sanity when they've not lost it. And இந்த படம் அத மாரி ஒரு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அண்ட் இன்னொருத்தர் எனக்கு பெருசாக பண்ணியா நீங்க எல்லாத்துமே ஏன் சொல்றேன்னா நான் உங்களுக்கே தெரியாமல் நிறைய படங்கள் நான் நடிச்சது வந்து சுமாராக இருந்திருக்கும் அண்ட் நீங்க தனியா எனக்கு கூப்பிட்டு என் பாது நல்ல படம் முடியலன்னு கேட்டுக்கேன் அண்ட் ரிவியூஸ்ல வந்து நிறைய பேர் இட்ஸ் தானே ஏன்னா நானும் வந்து ட்ரெயின் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் கற்றுக்கிட்டு இருக்கேன் ஸ்டில்லே நான் இப்பயும் ஆக்டிங் கற்றுக்கிட்டு தான் இருக்கேன் தனியாக கூப்பிட்டு என்னை வந்து இதெல்லாம் தப்பு பண்ணியிருக்கு இதெல்லாம் நல்லா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் ரிவியூஸ் எனக்கு இருக்கீங்க ரொம்ப நல்லா கொடுத்துருந்தீங்க ரொம்ப கைண்ட் ஆஃப் அண்ட் அதுக்கு ரொம்ப நன்றி ஒவ்வொருத்தருக்கும் இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுறதுக்கு நிறைய பீப்புள் வருவாங்க என் வாழ்க்கையில் கிடச்சிருந்தீங்க அப்புறம் இந்த படத்துக்கு ஒரு பெரிய ஹெல்ப் யார் கிடச்சதுன்னா இதோட ப்ரொடியூசர் நான் சொன்ன மாதிரி ஒரு ஆக்டருக்கு வந்து தெ ஆல் என்ன சொல்கிறது ஒரு பெகஸ் காமெடி சூசஸ் அவங்களே வந்து ஒரு கிரியேட் பண்ணி பண்ண முடியாது ஏதோ வாய்ப்பு கிடைக்குங்கன்னா வாய்ப்பு தேடியாலே எல்லா நடிகர்களும் வந்து ஒரு நல்ல சான்ஸ் யாராச்சும் கொடுத்துட மாட்டாங்களான்னு சொல்லிதான் அடைவாங்க அவங்களால எதுவும் கிரியேட் பண்ண முடியாது கிரியேட் பண்ற தகுதி இருக்கிற ஒரே ஒருத்தன் யாருன்னா முதல் போட்டு ப்ரொடியூஸ் பண்ற ப்ரொடியூசர்ஸ் தான் அண்ட் ஏன்னா அவங்களால தான் ஒரு நல்ல கிரியேட்டர் கொண்டு வர முடியும் ஒரு நல்ல டெக்னீஷியன்ஸ் கொண்டு வர முடியும் நல்ல நடிகர்கள் கொண்டு வர முடியும் இது எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு அதுக்கு முதல் போட முடியும் இந்த ப்ராஜெக்ட்டை ட்ரஸ்ட் பண்ண முடியும் இந்த ப்ராஜெக்ட் அப்படி கிடைச்சது யாருன்னா அழகிறேன்னு இல்லைன்னா இந்த ப்ராஜெக்ட் வந்து பண்ணியிருக்கவே முடியாது அவ்வளோ பிரச்சனைகள் இருந்தது அதை மீறி வந்து அவர் ஃபேமிலிக்கு அவர் சொல்லல பிகினிங்ல தான் தெரியும் வீட்டுக்கு தெரியாம என் வெயில்ல என்னென்னு கூட சொல்லலை அவரு யாருக்குமே சொல்லல ஒரு சீக்கிரட் மிஷின் மாதிரி தான் பண்ணாரு அவங்க ஊர்லேயே தான் ஷூட் பண்ணாங்க அப்படி இருந்தும் முடிஞ்சளவு பட்ஜெட்டை வந்து மீறி போறப்பையும் அவரெல்லாம் ஹெல்ப் பண்ணாரு இன்னொருத்தர் வந்து கேஜி அவர் வந்து படத்துல சினிமாடகிராஃபர் மட்டும் இல்லை ஒன் ஆஃப் ப்ரொடியூசர் கூட அண்ட் அவரோட ஒர்க் அண்ட் கான்ட்ரிபியூஷன் வந்து அன்பிலீவ் நீங்க இந்த படத்தை பார்ப்பீங்க ஒரு நாளைக்கு நாங்கள் சில நாள்லாம் வந்து அறுபத்தஞ்சு ஷார்ட் ஷூட் பண்ணிருக்கோம் அறுபத்தஞ்சு ஷார்ட் அது வந்து அன்பெபிள் அவர் ஒரு இடத்துல கூட காம்ப்ரமைஸ் பண்ணாம பண்ணாரு அவர் மோதன ப்ரொடியூசர் இந்த ஸ்கிரிப்ட் குள்ள எல்லாருமே வந்தாங்க இதுல இதே மாதிரி இந்த படத்துல நடித்த நடிகர்கள் எல்லாத்தன பேருமே இதுல முக்கியமான ஒரு பத்தி சொன்னா அவர் வந்து வழக்கப்பிரியா சார் அவர் கூட நான் நடிச்ச வந்து இந்த சீன் பார்த்துருவீங்க அவர் ஒண்ணு சொன்னாரு நாங்க உட்காந்து பேசிட்டு இருக்கிறப்ப சினிமால வர புகழ் வந்து நம்பர் ஒன் நம்பர் டூ அந்த நம்பர் போட்டு இருக்கிறது வந்து ஒரு பத்து வருஷம் கழிச்சு இருபது வருஷம் கழிச்சு அந்த நம்பர் அப்படி இருக்கோ ஆளுங்க மட்டும் மாறிட்டே இருப்பாங்க அது நினைத்த புகழ் இல்லை அப்படின்னா நினைத்த புகழ் எதுனா ஈகை தியாகம் வீரம் அறிவு நீங்க சொன்னதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அது உண்மைதான் இந்த சின்ன சின்ன ஹெல்ப் பண்றதுல இன்னொன்னு நடிகர்கள் வேளாண் முக்திகே ஐயா ஏன்னா அவருக்கு வந்து அப்ப தன்னோட பேத்தி கல்யாணம் இருந்தாரு பத்திரிக்கை கொடுக்கணும் அந்த மாதிரி நிறைய இடையூறுகள் இருந்தோம் வந்து நம்ம கூட இருந்து படத்தை விடிய முடிச்சுட்டு அப்படியே தூங்காம போய் பத்திரிகை கொடுத்துட்டு கல்யாணம் நடத்தினாரு ஸோ அதுக்கப்புறம் ஆரிபுரோ ஆரிபுரோ வந்து எதாச்சும் வேற ஒரு ஷூட்டிங்ல இருந்தாரு நம்ம ஒடையன் டான்ஸ் பண்றோம்னு சொல்லி கூப்பிட்டோம்னா நேரம் வந்தாரு அண்ட் படத்துல நடிச்ச அத்தனை நடிகர்கள் இசமிப்பாளர் அத்தனை பேருக்கு ரொம்ப நன்றி